ஐந்தாம் தந்திரத்தில் இரண்டாவது அத்தியாயம் அசுத்த சைவம் பாடல் 1423 என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
இணையார் திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கத்து இணையார் இணைக்குழை இரணை முத்திரை குணமாரிணை கண்ட மாலையும் குன்றாது அணைவாம் சரியை கிரியையினார்க்கே.
இணையார் திருஅடி ஏத்தும் சீரங்கத்து இணையார் இணைக்குழை ஈரணை முத்திரை குணமார் இணை கண்ட மாலையும் குன்றாது அணைவாம் சரியை கிரியை இன்னார்க்கே. இதன் விளக்கமாக சரவணனையா தளத்திலிருந்து, இறைவனுக்கு இணையாக பேரழகு கொண்ட மரியாதைக்கும் மேன்மைக்கும் உரிய திருவடிகளை போற்றி வணங்கும் சாதகர்கள் சீரும் சிறப்புமாக ஒழுக்கத்துடன் பராமரிக்கும் தமது உடலில் இறைவனுக்கு இணையாக அழகாக இருக்கின்ற இரண்டு குண்டலங்களை தமது காதுகளில் அணிந்து கொண்டும், இறைவனோடு எப்போதும் சேர்த்தே வைத்திருக்கின்ற இறைவனது இரண்டு சின்னங்களாகிய நந்தியும் சூலமும் வைத்தும், முறையான கயிற்றில் அழகாக கோர்க்கப்பட்டு இறைவனுக்கு இணையாக இருக்கின்ற ருத்ராட்ச மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டும், இவை அனைத்தும் இறைவனுக்கு இணையாக இருக்கின்றது என்ற உறுதியான எண்ணத்தில் சிறிதளவும் குறைவில்லாமல் எப்போதும் தம்மோடு சேர்த்தே வைத்துக்கொண்டு உடலால் பூஜித்தும் உடலாலும் மனதாலும் வழிபட்டும் இருக்கின்ற சாதகர்களே அசுத்த சைவமாகிய சரியை கிரியை ஆகிய இரண்டு வழிமுறைகளை பின்பற்றுகிறவர்கள் ஆவார்கள். இது சரவணன் ஐயா தளத்தில் கொடுத்திருக்கிற விளக்கம். அருணை வடிவேல் முதலியாரில் இருக்கிற விளக்கமும் பார்த்துருவோம். சரியை கிரியை நெறிகளில் நிற்பவர்க்கு சிவனது இரண்டு திருவடிகளை தாம் வணங்குவதற்குரிய கோலமாக உடம்பில் ஒன்று இரண்டாய் பிணைந்த இரு குழைகள், இரண்டாக பொருந்திய முத்திரைகள், இரட்டை வடமாக அமைந்த கண்ட சரமும் ஆகியவை குறையாது பொருந்ததற்கு உரியன. இது இதில் கொடுத்துருக்கிற விளக்கம். அருணை வடிவேல் முதலியாரில் கொடுத்துருக்கிற விளக்கம். அம்மா கௌரியம்மா வாருங்களம்மா.
நன்றி ஐயா. அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. மந்திரம் 1423. இன்னைக்கு அசுத்த சைவம் அந்த தலைப்புல நம்ம பார்க்குறோம். அதுல முதல் பாடல் இது. இணையார் திருவடி ஏத்தும் சீரங்கத்து இணையார் இணைக்குழை ஈரனை முத்திரை குணமார் இணை கண்ட மாலையும் குன்றாது அணைவாம் சரியை கிரியை இனார்க்கே.
Translation: Two earrings in the two ears, two mudras, excellent twofold necklace are always associated with the elegant limbs of the Karya adherents and Kriya adherents who praise the twin holy feet of the Lord. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து அதான் அசுத்த சைவத்தோட முதல் பாடல். நம்ம சுத்த சைவம் 4 பாடல்கள் முடிஞ்சிருச்சு. நம்ம சுத்த சைவத்துல என்ன பார்த்தோம்னா, அந்த இறையை உணர்ந்து அந்த ஞானத்திலே திளைத்திருப்பவர்கள் சுத்த சைவர்கள் அப்படின்றத பார்த்தோம். அவங்களுக்கு எது மாயை எது மெய்ப்பொருள் அப்படிங்கிற அந்த வேறுபாடு தெரியும். அவங்க அதனால அந்த மெய்ப்பொருளையே பற்றி கொண்டிருப்பாங்க அப்படின்ற பார்த்தோம். அவங்க இந்த பயிற்சி இறைவனை அடையணுன்ற முயற்சியோ அந்த இதெல்லாம் அந்த பயிற்சி முறைகள்லாம் எதுவும் அதெல்லாம் கடந்த நிலையில இருக்கிறவங்க அப்படிங்கிறது தான் சுத்த சைவர்கள்னு பார்த்தோம். இன்னையிலிருந்து அசுத்த சைவர்கள் வந்து 4 பாடல்கள் அந்த தலைப்புல வருது. அசுத்த சைவம் வந்து சரியை கிரியைனார்க்கே அப்படின்னு இந்த பாடல்ல முடிச்சிருக்காங்க. சரியையும் கிரியையும் சேர்ந்து செய்கிறவங்க தான் அசுத்த சைவர்களாக சொல்றாங்க. சரியைனா பக்தி மார்க்கமாகவும், கிரியைங்கிறது தன் உடலையும் சேர்த்து அந்த செயலையும் சேர்த்து செய்கிற விஷயங்கள். பூஜையாக இருக்கட்டும், உருவ வழிபாடு, அங்க பிரதர்ஷனம், நாமம் சொல்றது, போற்றுறது, இப்படி நம்ம உடலையும் மனதையும் சேர்த்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கிற ஒரு விஷயம்தான் அசுத்த சைவர்கள். இதுல பேர் தான் அசுத்தம், அசுத்த சைவம்ங்கிறதே தவிர இதுல வந்து நல்லது இது பெருசு சின்னதுன்ற அந்த ஒரு இது கிடையாது. யாருக்கு எந்த உணர்வு மேலோங்கி இருக்கோ அதை கொண்டு இறைவனை பற்றி கொள்வது தான். மனம் இதுல மேலோங்கி இருக்குன்னா மனதை கொண்டு நான் பற்றி கொள்வது, சித்தம் இருக்குன்னா அதை கொண்டு நான் பற்றி கொள்வதை தவிர இதுல அசுத்தம்ன்ற பேர் இருக்கிறதுனால அந்த அந்த இதுல இது வராது. எந்த விஷயத்த அவங்களுக்குள்ள இருக்க விஷயத்த வச்சு இறைவனை பற்றி கொள்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த இதுலயும் இருக்கு. இணையார் திருவடி ஏத்தும் சீரங்கத்து. இணையார்ன்றது இறைவனை குறிக்கிறது தான். அது இணையார்ன்ற வார்த்தைக்கு பொருள்படி பார்த்தோம்னா இணையற்றவர், ஒப்பற்றவரோட திருவடி அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் இணைந்தே இருக்கிறவங்க, சிவமும் சக்தியாகவும் என்றும் இணைந்தே இருக்கிறவரோட திருவடியும் பார்க்கலாம். ஆக இறைவனின் திருவடி அது இணையார் திருவடிங்கிறது. ஏத்தும், ஏத்தும்னா போற்றும். சீரங்கத்து இந்த சிறப்பான உடல், இந்த உடலுக்கு முக்கியம் தரவங்க தான் நம்ம பார்த்தோம் அசுத்த சைவர்கள். அந்த சிறப்பான அங்கத்துக்கு இணையார் இணை குழை ஈரணை முத்திரை. இணையாரோட இணைனா இரண்டாக இருக்கிற குழை, குழைனா காதணி, அந்த குண்டலங்கள்.
அப்புறம் ஈரணை முத்திரை. ஈரணை முத்திரைனா இரண்டு, ஈர்னா திரும்பவும் இரண்டு தான். ஈர் அணை அந்த முத்திரையாக இரண்டு இறைவனின் இரண்டு முத்திரையாகவும் இறைவனின் இரண்டு காதணியும் அவங்க வந்து அவங்க அடையாளமா முத்திரையை வந்து இங்க அடையாளமா பார்க்கலாம். அவங்க அடையாளமா எடுத்துப்பாங்க. ஏன்னா தனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது தான் இந்த உடம்பு. இப்போ இந்த உடம்பு தான் என்னோட அடையாளமா இருக்கும். அந்த அடையாளத்திலே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இறைவனோட அடையாளத்தை கொண்டு வந்துருவாங்க. இப்போ என் பேர் கௌரின்னு இருக்கிறது அடையாளத்தை விட அவங்க விரும்புறது வந்து இறைவனோட, இப்போ நான் சிவபக்தி பக்தைங்கிற அடையாளம் தான் அவங்க விரும்புகிற அடையாளமா இருக்கும். அதனால அந்த இறைவன் என்னெல்லாம் இப்போ சிவன் எப்படி இருப்பாரோ அந்த இதெல்லாம் நம்மளும் கொண்டு வந்துடுறோம், நமக்குள்ளேயும் கொண்டு வந்து அந்த அந்த அடையாளத்துல இருக்கிறதுக்கு அவங்க அந்த மாதிரி தான் தரித்திருப்பாங்க. அதுல வந்து இந்த ஈரணை முத்திரைங்கிறது வந்து விபூதியும் ருத்ராட்ச மாலையும். இப்ப நம்ம பார்க்குற எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. நம்ம திருமூலர் ஐயாவோட படம் பார்த்தாலும் அவங்களோட உருவம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சபடி பார்த்தாலும், நம்ம யூஸ் பண்ற நம்மளோட யூடியூப்ல எல்லாத்துலயுமே யூஸ் பண்றதெல்லாம் பார்த்தாலும் அவங்களும் அந்த ருத்ராட்சமும் திருநீரும் தான் அணிஞ்சிருப்பாங்க. அதனால அந்த ரெண்டும் தான் இறைவனோட முத்திரையா. ஏன்னா ஈரணை இரண்டு முத்திரைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வேற யார் இருக்கிறா அப்படி பக்தி மார்க்கத்துல இருந்தாங்கன்னு யோசிச்சோம்னா மாணிக்க வாசகர் இருக்காங்க. மாணிக்க வாசகர் வந்து பக்தி மார்க்கத்துல, சைவ பக்தி மார்க்கத்துல இருந்தவங்க தான். அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட உருவமும் நான் வந்து இதுல போட்டு விடுறேன், யூடியூப்ல அந்த உருவமும் அந்த பார்க்கலாம், நீங்க சேர்த்து பார்க்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காதுல ரெண்டு குண்டலம் மாதிரி அந்த ருத்ராட்சத்திலே ஆன குண்டலம் மாதிரி போட்டிருப்பாங்க, காதணியும் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ருத்ராட்சத்தால இது அடுத்த வரியில வருது, குணமார் இணை கண்ட மாலையும் குன்றாது. இங்க குணமாருங்கிறது கயிற்றுல கோக்கப்பட்ட அந்த குணம்னா கயிறுன்ற ஒரு பொருளும் இருக்கு. கயிறால் கோர்க்கப்பட்ட ருத்ராட்ச மாலையும் ஜப மாலையும் அந்த மாதிரியே எடுத்துக்கலாம். இல்ல நல்ல தன்மைகள் பொருந்திய மாலைன்னு பார்க்கலாம். அந்த குணம் நிறைந்த இணை கண்ட மாலை, கண்ட மாலைன்னா கழுத்துல மாலைகளையும் குன்றாது, அது எப்பயுமே இல்லாம அவங்கள பார்க்க முடியாது, எப்பயுமே அது நிறைந்திருக்கும். கழுத்துலையும் சரி. அது மாணிக்க வாசகர் படத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னா காதுலையும் காதணி அணிஞ்சிருப்பாங்க, கழுத்துலையும் அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிருப்பாங்க. அந்த ஈரணை முத்திரைங்கிறத வந்து நம்ம விபூதி, திருநீராகவும் பார்க்கலாம். இல்லை அவங்க கையில வந்து சின்முத்திரையும் வச்சிருக்கிறாங்க எல்லாருமே, அந்த விஷயத்தையும் பார்க்கலாம். ஆக அவங்க உடல்ல அவங்களோட அடையாளமா, இறைவனோட அடையாளமா சில விஷயங்கள் இந்த விபூதி, ருத்ராட்சம் இது எல்லாமே இருக்கு. அதெல்லாம் அவங்க அது மாதிரி அது எல்லாத்துக்கும் நிறைய முறைகள் இருக்கு. இப்போ திருநீர் அணிகிறதுலே வந்து எப்படி அணியணும், அது எந்த பக்கம் பார்த்து அணியணும், அந்த 3 விரல்களால் எடுத்து அணியணும். நம்ம உடம்புல அந்த 16 இடங்கள்ல அணிவாங்க. அது பேர் அந்த 3 விரல்களால் அணிகிறது திரிபுண்டரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த 16, இப்போ நீங்கள் திருமூலர் ஐயாவோட இமேஜ் பார்த்தா கூட தெரியும், அவங்க எல்லா இடத்துலையும் சிரம், மார்பு, நெற்றியில, முழங்கால, முழங்கைகள்ல, இந்த மாதிரி மணிக்கட்டுல, கழுத்துல, முதுகுல, இப்படி எல்லா இடத்துலையுமே அணிஞ்சிருப்பாங்க. ஒரு 16 இடங்கள் வரும். அந்த முறையெல்லாம் இருக்கு. அந்த நம்ம வந்து அவங்க சும்மா அவங்கள பார்த்து அந்த அடையாளம் வச்சுக்கிறாங்கன்றது இல்லை, அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு அந்த திருநீர் அணியிறதுல. அந்த இதை பார்த்தோன்னா நம்ம நம்ம திருமூலர் ஐயாவோட இதுலேயும் அந்த இது இருக்கு. மாணிக்க வாசகரை பார்த்தாலும் அந்த இது எனக்கு தெரியுது. அந்த மாதிரி அணிந்து அணைவாம் சரியை கிரியை நார்க்கே. அணைவாம்னா இதெல்லாம் சேர்ந்து அவங்க எப்பயுமே இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே அவங்க அந்த இறைவனோட அடையாளம் இல்லாம இருக்க மாட்டாங்க. அந்த நான் இறைவனோட பக்தர் தான் அப்படிங்கிற அடையாளம் அவங்களுக்கு இருக்கும். அந்த உடல்ல வந்து அவங்களோட அடையாளத்தை மறைத்து இறைவனோட அடையாளத்தை காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. சரியையும் கிரியையும் நார்க்கே, இந்த சரியையும் கிரியையும் சேர்ந்து, இந்த உடலையும் மனதையும் சேர்ந்து எவர் ஒருத்தர் இறைவனை பற்றி கொள்ளணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த முறையையும் ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து அசுத்த சைவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சைவம்ல அசுத்த சைவம்னு ஒரு போர்ஷனை சொல்றாரு. அப்போ யாரு சுத்த சைவர்னு பார்த்தோம். இதுல வந்து அசுத்த சைவம் அப்படின்னு ஒரு ஒரு அடையாளத்தை சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இணையா திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கத்து இணையார் இணை குழை ஈரணை முத்திரை குணமார் இணை கண்ட மாலையும் குன்றாது அணைவான் சரியே கிரியே இனத்தே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதை நம்ம எப்படி வேணா வாசிக்கலாம்.
இதனுடைய பொருள் வந்து கௌரிமா சொல்லியாச்சு. அதனால என்னோட அடுத்த ஒரு பார்வையை நம்ம வைக்கலாம். இணையார் திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கத்து குன்றாத அணைவான் சரியை கிரியையினருக்கே அப்படின்னு இந்த முதல் வரியையும் நான்காவது வரியையும் சேர்த்து முதல்ல பார்க்கலாம். என்ன சொல்றாரு? குன்றாத அணைவான் சரியை கிரியையினருக்கே, தவறாது. அது குன்றாதுன்னா அது மங்கவே மங்காது, எப்பவுமே தெளிவா இருப்பாங்க. அந்த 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 ஒரு இது இல்லாம அடையாளங்கள் இல்லாம அவங்க வெளியில போகவே மாட்டாங்க. அந்த அந்த அடையாளங்கள் இல்லாமல் அவங்க வந்து துலங்கவே மாட்டாங்க, அவங்கள பார்க்கவே முடியாது. எதுல? இணையார் திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கத்து, அந்த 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 உடல்ல அந்த அடையாளம் இல்லாம போகவே மாட்டாங்க. அதான் குன்றாத அணைவான் சரியை கிரியை நிற்கே அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்ன அடையாளங்கள்? அதுதான் அடுத்தாப்புல சொன்னாங்க. இணையார் ஸ்ரீரங்கத்து இணையார் இணை குழை ஈரணை முத்திரை குணமாறினை கண்ட மாலையும் அப்படின்றார். குணம் ஆறினை கண்ட மாலையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆறு வகையான பூக்களை கொண்ட, ஆறு வகையான குணங்களை கொண்ட மணங்களை கொண்ட மாலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல கண்டமாலினை கண்டமா மாலையும், கண்டம் கண்டம்னா நமக்கு தெரியும், அந்த திருக்கண்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா கழுத்து, அதுவும் கண்டம்னு சொல்லுவோம். அப்போ அந்த கண்டத்துல போடக்கூடிய மாலை. இணைக்குழை அப்படின்னா அந்த நம்ம இப்ப டிராப்ஸ் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அடையாளம் சொன்னாங்க கௌரிமா. அந்த மாதிரி இணைக்குழை இருக்கும். ஈரணை முத்திரை அப்படிங்கிறது வந்து அந்த மேல உடலெல்லாம் அந்த நமக்கு பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி நெத்தியில முத்திரை, நெத்தியில விபூதி, திருப்புண்டரம் என்று சொல்லக்கூடிய அந்த விபூதி, கழுத்துல விபூதி, அதுக்கப்புறம் மாலை. இந்த மாலை வந்து வரிசையா போட்டிருப்பாங்க, நிறைய பார்த்திருப்பாங்க நீங்க. இதையே வச்சுட்டு குணமாறினை கண்ட மாலை அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து இந்த ஆறு வரிசையா உத்ராட்சம் கூட போட்டிருப்பாங்க. நீங்க அதுவும் கூட சைவ நெறியாளர்கள் கிட்ட நீங்க பார்க்கலாம். அப்போ இதெல்லாம் குன்றாத அணைவாம் சரியை கிரியைக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து இருந்து அது இல்லாம அப்போ அந்த வேடம் மட்டும் பத்தாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்ல வர்றாரு. அசுத்த சைவம் அப்படின்னா நம்ம வந்து டிஸ்பிளே மாத்திரம் இல்ல, அவங்க வந்து அந்த இணையார் திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கம் அப்படின்னாக்க அந்த இறை பரம்பொருளை நம்ம வந்து முழுமையாக உள்ளே நுழையும் போது, முழுமையாக உள்ளே ஏற்றுக்கொள்ளும் போது இந்த வேடங்களை தாண்டிய, ஏன்னா பின்னாடி சொல்லுவாரு அவ வேடம் தவ வேடம் எல்லாம் வரும். அப்போ இந்த வேடங்களை தாண்டி அதற்கு சரியை கிரியை, அப்ப சரியை கிரியை தப்பா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து இங்க வச்சிருவாங்க. அப்படி இல்லை, சரியை கிரியை தவறில்லை. ஆனால் அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அந்த இடத்துக்கு நம்மளை வந்து கூட்டிட்டு போகணும். இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னாக்க மீண்டும் அதை அந்த அந்த இடத்தை சென்று அடைவதற்கு உண்டான ஒரு பிறவியை நாம் சென்று சேருவோம். அப்ப சுத்த சைவம் என்ன காட்டுறது? நாதாந்த பூரணர் அப்படின்னு நம்ம வந்து ஞானத்தை பரிபூரணமாக நாதத்தை உணர்ந்தவர்களே சுத்த சைவர் அப்படின்னு. அப்ப இங்க அப்படி இல்லை, அந்த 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 பாதையில நம்மள அடையாளம் படுத்தி நம்ம வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. ஏன்னா அந்த சரியை கிரியை இல்லாமல் நம்மால் இத்தகைய ஞானத்தை ஞான பாதைக்குள்ள அந்த இறை ஞான பாதை வசந்ததா அப்படின்னா இல்ல, சரியை கிரியைகளின் மூலமாகவும் நாம் வந்து இறை பரம்பொருளை முழுமையாக உணர்ந்து கொள்ளலாம். ஆனா அது வந்து அந்த சித்தாந்த, அதான் சொன்னார் சித்தாந்த நாதாந்தம் அப்படின்னு நேற்றுக்கு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அந்த மூன்று நிலைகள் சத்து சித்து அதை சதசத்து அப்படின்னு மூணு விஷயம் காமிச்சாங்க இல்லையா. அப்ப அந்த மாதிரி நீங்க பார்த்தா தெரியும், இந்த இந்த பூஜை புனஸ்காரம் இதுல எல்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன நடந்தாலும் சரி 100% அது அங்க என்ன நடந்தாலும் இது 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 பண்ணிதான் தீருவேன் அப்படின்னு நிப்பாங்க. அப்ப அது ஒரு சடங்கு சம்பிரதாயமாக மாறிவிடும். அப்படி இல்லை, அந்த பிளெக்சிபிலிட்டி உள்ள இருக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நாதனை நாம் கொண்டாடி தீர்க்க வேண்டும். அதற்கு வந்து இந்த சரியை கிரியை ஒரு வழிவகை. அந்த வழிவகையை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய அந்த பரிபூர்ண நாதாந்தத்தை நாம் உணர வேண்டும். அப்படி உணர்வதற்கு சரியை கிரியை வந்து ஒரு படிக்கல். அதுக்குள்ள நம்ம போய் அங்கிருந்து நாம் அந்த நாதனை உணர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. அததான் சொல்றாரு, இணையார் திருவடி ஏத்தும் ஸ்ரீரங்கத்து குன்றாதணைவான் சரியை கிரியை நிற்கே. அப்ப அது மாத்திரமே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணிடக்கூடாது. அந்த சரியை கிரியை மூலமாக நம்ம வந்து அந்த இறைபரம்பொருளை நாம் வந்து சேர்ந்து உடம்பினாலும் மனதினாலும் வழிபடக்கூடிய தன்மையை நாம் அடைய வேண்டும். அப்ப வெறும் அடையாளங்களை மட்டும் சுமந்து இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம இன்னும் கூட அடுத்த ரெண்டு வர்ற பாடல்ல இன்னும் நல்லா சொல்லுவாரு. அந்த இணைக்குழைக்கு உண்டான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் என்ன, நெகட்டிவ் எஃபெக்ட்னு சொல்றத விட அதனுடைய ஒரு எஃபெக்ட் என்ன, அதனுடைய ஒரு தாக்கம் என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தருவாரு. அந்த ஈரணை முத்திரை என்னது, குணமாரினை கண்ட மாலை என்னது, அதெல்லாம் கூட இந்த வர ரெண்டு பாடல்ல இன்னும் நமக்கு விளக்கமா சொல்லி தருவாரு. இத்தகைய ஒரு அற்புதமான மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்க அம்மா. நல்ல விளக்கம், அருமையான தகவல்லாம் சொன்னீங்க. நன்றிங்க அம்மா. வாங்க ஐயா பிரணவன் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம். முதல்ல இணையார் திருவடி அப்படின்னா இரண்டு திருவடி அப்படின்னு அர்த்தம். இந்த ஆங்கிலத்துல நம்ம பேர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேர் அப்படிங்கிறத மேலையும் பார்க்கலாம், கீழையும் பார்க்கலாங்க. மேலே பார்க்கறதுங்கிறது காது. ஒரு பீஸ் வாங்க மாட்டோம். காதுக்கு கம்மல் வாங்கும்போது ரெண்டாதான் வாங்குவோம், அதுதான் இணை. சரி, கீழே பார்க்கலாங்கிறது கால், திருவடி, பாதம். இந்த பாதத்துக்கு நம்ம வாங்கும்போது நம்ம வாங்குறோமே, அதுக்கு என்ன பேரு? கோபமா சொன்னா வேற, ஆனா கோபம் இல்லாம பொறுப்பா சொன்னா வேறங்க. பாதத்துக்கு வாங்குறோம் இல்லையா, பாதத்தை பாதுகாக்கிறது, அதுக்கு பேரு பாதுகை அப்படின்னு பேரு. அப்படிதான் நல்ல வார்த்தையை தான் சொல்லணும். இது மாதிரி அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்கு பாருங்க, அது கோபமா சொல்லுவாங்களா, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஆனா அதுக்கு பாதுகை அப்படின்னு பேருங்க. வேதாந்த தேசிகர் அப்படின்னு ஒருத்தர் பாதுகா சகசரம்னே ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நம்ம காலில் போட்டுட்டு போயிட்டு வெளியில விட்டுட்டு வரமே, அதுக்கே ஒரு 100 பாட்டு பாடியிருக்காரு. அது பெருமாள் உலகம் முழுக்க எல்லாத்தையும் காப்பாத்திட்டு வந்து அப்படியே யோக நித்திரையில இருக்கிறாரு. தூங்குறாருன்னு கிடையாது, யோக நித்திரையில இருக்காரு. யோக நித்திரையில இருக்கிற நேரத்துல பாதுகை அவருடைய படுக்கைக்கு பக்கத்துல இருக்குது. அப்ப சங்கும் சக்கரமும் சண்டை போடுது. நீ என்ன எம்பெருமானுடைய படுக்கைக்கு பக்கத்துல இருக்க, நீ போய் வெளியே இரு, உனக்கு இடம் அதுதானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பெருமாள் யோகத்துல இருந்து தெளிஞ்சு சொல்றாரு, நீ என்னுடைய பாதுகை நீ கேவலமா பேசுனதுனால 14 வருஷம் அது அரியணையில இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் பரதர் ராமருடைய பாதுகையை வாங்கிட்டு போய் 14 வருஷம் அயோத்தியில அரியணையில வச்சுட்டு அவரு நந்தி கிராமத்துல இருந்து தாங்க ஆட்சி செய்வாரு பரதன். அதுதான் வந்து இப்ப அந்த கால்ல வாங்கக்கூடிய அந்த பாதுகைக்கான சிறப்பு. அது மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி எதையுமே நம்ம வந்து ஒரு தரக்குறைவா நினைக்க கூடாது அப்படிங்கிறது. அப்ப காலுக்கும் நம்ம வந்து ரெண்டா தான் வாங்குவோம். அதுதான் பேர் அப்படிங்கிறது. அதுதான் இணையார் திருவடி அப்படிங்கிறது. இப்ப கிருத்திகா நினைச்சா ஒரு பாட்டை எடுக்க முடியும். என்னன்னா திருவாசகத்துல திருப்புவல்லி அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அந்த பாட்டுலயே அந்த இதை எடுத்தீங்கன்னா, இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பாரு. யாராவது எடுக்க முடிஞ்சா அந்த 4 வரி தான் இருக்கும். எனக்கு அந்த மத்த 2 வரி ஞாபகம் இல்ல. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மாதிரி ஒண்ணு. அடுத்தது இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் இதை அசுத்த சைவம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த அசுத்த சைவம் அப்படிங்கிறது என்னன்னா, இங்க வந்து பாதி தாங்க இருக்குது, மீதி இல்லாம போகுது. அசுத்த சைவம்ங்கிறதுக்கு என்னன்னா முழுமை இல்லாத தன்மை அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப சுத்த சைவம்னா என்ன இருக்கும்னா 16 இருக்கும். இந்த 16ங்கிறது எங்க அப்படின்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் 4 இருக்கா? இந்த 4 4 நாளா போட்டோம்னா 16 வந்துரும். கடைசியா இந்த 16வது நிலை என்னன்னா ஞானத்தின் ஞானம் அப்படிங்கிறது. மாணிக்க வாசகர் தான் ஞானத்தின் ஞானம் அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடியவர். அதுதான் 16. ஆனா இங்க என்ன இருக்குன்னா 2 தாங்க இருக்கு. சரியை, கிரியை 2 தான் இருக்கு. அப்ப 4ல 2 இருக்கு. 2 இருந்தானா 8 தான் இருக்கும். அப்ப 8 அப்படின்னா கிரியையில் ஞானம் வரைக்கும் தான் இருக்கும். சரியில் சரியை, சரியில் கிரியை, சரியில் யோகம், சரியில் ஞானம். அப்ப கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். அப்ப 8 தான் இருக்கும். அப்ப பாதி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8 தான் இருக்கும். ஆனா இந்த 16ம் இருந்தாதான் அது முழுமை அப்படிங்கிற அடிப்படையில இதையும் சொல்லியிருக்கிறதுனால இது வந்து அசுத்த சைவம் அப்படின்னா முழுமை இல்லாத தன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா அசுத்தம் அப்படின்னா வித் டர்ட்டி அப்படின்ற அர்த்தத்துல நம்ம இதை எடுத்துக்க கூடாது. முழுமை இல்லாத தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். கிருத்திகா கவனிச்சிங்களா? அந்த பாட்டு கிடைச்சதா?
சரி, ரைட். அவங்க ஏதோ வேலையா இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். நீங்க எப்பாவது முடிஞ்சா பாத்துக்கலாம். சரி, இன்றைக்கு யாராவது ஏதாவது சொல்றாங்களான்னு கேளுங்க கௌரி அம்மா. அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ம்.
ஐயா நான் எடுத்துட்டேன், உங்களுக்கு வாசிக்கணுமா?
வாசிங்க. எனக்காகவும் எல்லாருக்காகவும் வாசிச்சிருங்களா ஒரு தடவை.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்சில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
ம். வள்ளி கொய்யாமோ பாருங்க. அதுதான் இந்த பாட்டு ஒரு ஆதாரமா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த பாட்டையே ஓதலான இது எனக்கு இன்னும் ஒரு தடவை பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா அதுக்கு முன்னாடி அபிராமி அந்தாதியோட ஆறாவது பாடல் அதை ஓதி இன்னைக்கு நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். யாராவது ஏதாவது சொல்றாங்களா கேட்டுக்கலாம். இல்ல ஏதாவது கேக்குறாங்களா? கிருத்திகா நன்றி. ஆ சரி சரி, இதோ வரமா இருமா, இந்த பாட்டு மட்டும் சொல்லிட்டேன்.
ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம், கருத்து இருந்தாலும் சொல்லலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க. நன்றி. நீங்க ஓதி நிறைவு செஞ்சிடலாங்க.
சரி, ரைட். அபிராமி அந்தாதி ஆறாவது பாடல். சென்னியது உன் பொன் திருவடி தாமரை, சென்னியது உன் திருவடி தாமரை, சென்னியது உன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்துர வண்ண பெண்ணே முன்னியனின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. ததியுருமத்தில் சுழலும் எனாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரி. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா. அற்புதமா இருந்தது. நன்றிங்க.
வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம்னு இருக்கோம். அனைவருக்கும் நன்றி.
நான் நிறைவு பண்ணிடுறேமா?
நன்றிங்க.
நன்றி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லினேன் என்றும் காலை எழுந்து கருத்தறிந்தோதினேன் ஞானத் தலைவனை நண்ணுவர் என்று என்றும் கூறிய திருமூலரின் கூற்றுக்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் செவி கொடுத்து சிறப்பித்த மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சாசனம் நிகழ்வு சந்திப்போம். 5, 4, 3, 2, 1.